தமிழ்தாய் வாழ்த்து.
நீராரும் கடலுடுத்த நிலமளந்த செழியொழுகும்.
இன்றைய நிகழ்வின் சிறப்பு நிகழ்வின் தலைப்பு உணவு. வரவேற்புரை மித்ரா, நான்காம் வகுப்பு.
அனைவருக்கும் வணக்கம். இங்கு வந்துள்ள அனைவருக்கும் வருக வருக என வரவேற்கிறேன்.
தலைவர் வாழ்த்துரை வாசித்து வருகிறார்.
அனைவருக்கும் வணக்கம். நாம் உயிர் வாழ உணவுதான் முக்கியம் அல்லவா? ஆயக்கலைகள் அறுபத்தாறும் என்றான் வெற்றிக்காகவே என்பது பழமொழி. உணவே மருந்து என்பார். சுழற்றும் நேர்ப்பினால் உலகம் என்கிறார் திருவள்ளுவர். நீங்கள் அனைவரும் உணவு என்ற தலைப்பு எடுத்திருக்கிறீர்கள். மிகச் சிறப் மிகச் சிறந்த தலைப்பு. நீங்கள் நீங்கள் அனைவரும் உணவு நீங்கள் அனைவரும் உணவு என்ற தலைப்பை மிகச் சிறப்பாக கருத்துக்களை கூறுங்கள். நீங்கள் அனைவரும் நல்லா நல்லா சாப்பிட்டு உங்கள் உடல் நலத்தை பேணுங்கள் மற்றும் உங்கள் அறிவையும் வளர்த்துக் கொள்ளுங்கள். நன்றி.
நன்றி ஐயா. உணவின் அவசியத்தை பற்றி பேச வருகிறார் ஹரிகர சுதன்.
எந்த ஒரு பொருளும் இயங்க சக்தி தேவை. வாகனங்கள் இயங்க எரிபொருள் தேவை. உயிருள்ளவைகள் இயங்க சக்தி உணவிலிருந்து கிடைக்கிறது. எல்லா உயிரினங்களுக்கும் உணவு தேவை. உணவு நமக்கு சக்தி தருகிறது, வளர்ச்சி தருகிறது, நோயிலிருந்து நம்மை பாதுகாக்கிறது. இதுவே உணவின் அவசியம். நன்றி.
நன்றி ஹரிகர சுதன் அவர்கள். உணவில் உள்ள சத்துக்களை பற்றி பேச வருகிறார் மாதேஷ் அவர்கள்.
அனைவருக்கும் வணக்கம். உணவில் உள்ள சத்து. நாம் உண்ணும் உணவில் ஐந்து வகையான சத்துக்கள் உள்ளன. அவை புரதம், புரோட்டீன், மாவுச்சத்து, கார்போஹைட்ரேட், கொழுப்பு சத்து, ஃபேட், வைட்டமின்கள், விட்டமின், தாதுப்புகள், மினரல், புரதம் நம் உடல் வளர்ச்சியை கொடுக்கிறது. மாவுச்சத்து, கொழுப்பு சத்து, மாவுச்சத்து, கொழுப்பு சத்து ஆற்றலை கொடுக்கிறது. வேலை செய்யவும் விளையாடவும் ஆற்றல் தேவை, ஆற்றல் தேவைப்படுகிறது. வைட்டமின்கள் தா வைட்டமின்களும் தாதுப்புகளும் வைட்டமின்களும் தாதுப்புகளும் நம் உடலை நோயிலிருந்து பாதுகாக்கிறது. இதுவே உணவின் இதுவே உணவின் அவசியம். நன்றி.
நன்றி மாதேஷ். சரிவிகித உணவை பற்றி பேச வருகிறார் ஹரிவர்ஷன் அவர்கள்.
அனைவருக்கும் வணக்கம். சரிவிகித உணவு சரிவிகித உணவு எனது நண்பன் மாதேஷ் அவர்கள் உணவில் உள்ள ஐந்து சத்துக்களை கூறினார். புரதம், மாவு, கொழுப்பு, வைட்டமின், தாதுக்கள் ஆகிய ஐந்து வகையான சத்துக்கள் நிறைந்த உணவுகளை நாம் உண்ண வேண்டும். இதுதான் சரிவிகித உணவு. சரிவிகித உணவு நம் உடல் நலத்திற்கு தேவை. நன்றி.
நன்றி ஹரிவர்ஷன். சாப்பிடக்கூடிய உணவுகளை பற்றி பேச வருகிறார் மனிஷ் அவர்கள்.
அனைவருக்கும் அனைவருக்கும் வணக்கம். நான் சாப்பிடக்கூடிய உணவுகளை பற்றி கூறப் போகிறேன். தானியங்கள், காய்கறிகள், பழங்கள், பால், முட்டை, பழங் பழங்கள், காய்கறிகள், பயிர் வகைகள் ஆகியவைகளை தினமும் சாப்பிட வேண்டும். பழச்சாறு, இளநீர், மோர் ஆகியவைகளை கோடை காலங்களில் அதிகமாக அருந்த வேண்டும். மாமிச உணவுகளை வாரம் ஒரு முறை அல்லது மாதம் ஒரு முறை சாப் அதிகம் சாப்பிட வேண்டும். நன்றி.
நன்றி முனி. சாப்பிடக்கூடாத உணவுகளை பற்றி பேச வருகிறார் நமது சாரதி அவர்கள்.
அனைவருக்கும் வணக்கம். நான் சாப்பிடக்கூடாத உணவுகளை பற்றி கூறப்போகிறேன். துரித உணவுகள், பொரித்த உணவுகள் ஆகியவைகளை உண்ணக்கூடாது. அதிக கொழுப்பு நிறைந்த இறைச்சிகளை உண்ணவே கூடாது. குர்குரே, லேஸ் போன்ற பாக்கெட்டில் அடைத்து விற்கும் உணவுப் பொருள்களை உண்ணவே கூடாது. பெப்சி, கோக் போன்ற பாட்டிலில் அடைத்திருக்கும் பானங்களை அருந்தவே கூடாது. டீ, காபி போன்ற பானங்களை அடிக்கடி குடிக்கக்கூடாது. இதுவே சாப்பிடக்கூடாத உணவுகள். நன்றி.
நன்றி சாரதி. உணவு கெட்டு போதல் பற்றி சுதர்சன் அவர்கள் பேச வருகிறார்.
அனைவருக்கும் வணக்கம். உணவு கெட்டு போதல் பழங்கள், காய்கறிகள், பால் மற்றும் இறைச்சி போன்ற உணவுகளை கெட்டு போதல். உணவுப் பொருள்கள் விரைவில் கெட்டு போகும். இறைச்சி போன்ற உணவுகள். நன்றி.
நன்றி சுதர்சன். உணவை பாதுகாத்தல் பற்றி அக்ஷிதா அவர்கள் பேச வருகிறார்.
அனைவருக்கும் வணக்கம். தாவரங்கள், பயிர் வகைகள் நல்ல சூரிய காய வைத்து சேமிக்க வேண்டும். உப்பும் எண்ணெயும் சேர்ந்த சில பொருட்கள் சில நாட்களுக்கு கெடாமல் பாதுகாக்கலாம். எடுத்துக்காட்டு ஊறுகாய், உப்பு கண்டம். நாம் சமைத்த உணவுகளை மூடி வைக்க வேண்டும். பால், தயிர் போன்ற உணவுகளை குளிரூட்டி வைத்து ஓரிரு நாட்கள் கெடாமல் பாதுகாக்கலாம். பழைய உணவுகளை உண்ணாமல் சமைத்து சூடாக சாப்பிட வேண்டும். காய்கறி நன்றாக கழுவிய பின் சமைக்க வேண்டும். இதுவே உணவை பாதுகாத்தல். நன்றி.
இறுதியாக உடல்நலம் பேணல் பற்றி தர்ஷன் பேச வருகிறார்.
அனைவருக்கும் வணக்கம். நான் உடல்நல பேணல் என்ற தலைப்பில் பேச போகிறேன். உடல் வளர்த்தேனே உயிர் வளர்த்தேனே என்கிறார் திருமூலர். சுவரை வைத்து தானே சித்திரம் வரைய வேண்டும். A sound mind in a sound body. எனவே நாம் உடல் நலத்தை பேண வேண்டும். சரியான நேரத்துக்கு சரிவித உணவுகளை சாப்பிட வேண்டும். துரித உணவுகளை சாப்பிடக்கூடாது. சத்துக்களுக்கு முக்கியத்துவம் தராமல் சத்துக்களுக்கே முக்கியத்துவம் தந்து சத்துக்கள் சத்துள்ள உணவுகளை உண்ண வேண்டும். யோகா, தியானம் தினமும் செய்ய வேண்டும். ம புகைப்பிடித்தல், மது போன்ற கெட்ட பழக்கங்கள் கூடாது. காலையில் எழ அதிகாலையில் எழ வேண்டும். குளிர்ந்த நீர் குளிக்க வேண்டும். சாலையில் பாதுகாப்பாக பயணம் செய்ய வேண்டும். விளையாடும் போது பாதுகாப்பாக விளையாட வேண்டும். உடலை காப்போம், நோயின்றி நீண்ட நாள் வாழ்வோம். நன்றி.
நன்றி தர்ஷன். இப்பொழுது வழிகாட்டுரை வழிகாட்டுரை.
அனைவருக்கும் வணக்கம் மாணவ செல்வங்களே. மிக அருமையாக உணவு, ஊட்டச்சத்து உணவு என்றால் என்ன, அதில் உள்ள அது எப் அதில் வந்து என்னென்ன சத்துக்கள் இருக்குது, அப்புறம் அது எந்தெந்த உணவில் இருக்குது, நம்ம எப்படி உணவை பாதுகாக்கணும், எல்லாத்தையும் பற்றி நல்லா நல்லா சொன்னீங்க. அதே மாதிரி கடைசியாக சொன்ன மாணவன் வந்து என்ன சொன்னான்? உட உடம்பை வளர்த்தேன் உயிர் வளர்த்தேனே அப்படின்னு சொன்னான்ல. அப்போ நம்ம உடம்புக்கு என்ன தேவை? நல்ல சத்தான உணவுப் பொருள் சாப்பிட்ணும். அப்போ ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு உணவுப் பொருள் சாப்பிட்றோம், சத்துள்ள உணவு சாப்பிட்றோம். அப்புறம் யோகா, உடற்பயிற்சி எல்லாமே செய்யணும். அதே மாதிரி நம்ம ந- நம்ம உடம்பை வந்து சுத்தமாக வச்சுக்கிறது அதில் மட்டும் இல்லை, நம்ம தினந்தோறும் குளிக்கிறது, நகத்தை வெட்டுறது, வாரத்துக்கு ஒரு தடவை நகத்தை வெட்டுறது, நம்ம ஆடைகளை தூய்மையாக அணியிறது, வாரத்துக்கு ஒரு தடவை தலையை நல்லா தேய்ச்சி குளிக்கிறது, அது எல்லாமே உடல் தூய்மையில வரும். அப்போ நம்ம நம்ம சாப்பிட்ற பொருளில் வந்து நம்ம நெகமல் நகத்தினுடைய தானே கொடுக்க போகுது. அதனால இவங்க சொன்ன கருத்துக்கள் அனைத்து மாணவர்களும் நல்ல கருத்துக்களை சொன்னீங்க. அந்த கருத்துக்களை நம்ம எல்லாமே உள்வாங்கி என்ன பண்ணணும், திரும்ப நம்ம அதை நம்ம நம்ம வாழ்க்கையில பயன்படுத்தணும். இப்போ வீட்டில் அம்மா செஞ்சாங்கன்னா முளைக்கட்டிய பயிர் எனக்கு செஞ்சு கொடுங்க, எனக்கு சுண்டல் வேக வச்சு கொடுங்க அப்படின்னு சொல்லுங்க. இந்த இப்போ பீஸா பர்கர்லாம் சொல்கிறாங்க, நூடுல்ஸு நிறைய பேர் நூடுல்ஸ் தான் சாப்பிடுவீங்க, அதெல்லாம் சாப்பிடக்கூடாது. நல்ல சத்தான காய்கறிகள், பழங்கள், கீரைகள் எல்லாத்தையும் சாப்பிடணும். மாமிசம் இறைச்சியெல்லாம் சாப்பிடலாம். அந்த த- ப- தம்பி சொன்ன மாதிரி, சாரதி சொன்ன மாதிரி கொழுப்பு அந்த இருக்க அதிகமாக இருக்கிறவங்க நம்ம சாப்பிடக்கூடாது. சரிங்களா குழந்தைங்களே? ரொம்ப நன்றி. மிக அருமையாக உணவின் அவசியத்தையும் அதனுடைய பாதுகாப்பு, உடல்நலம் பாதுகாப்பு, அதில் உள்ள சத்துக்களை பற்றி கூறிய மாணவ செல்வங்கள் அனைவருக்கும் என்னுடைய பாராட்டுதல்களையும் வாழ்த்துக்களையும் நன்றியும் தெரிவித்துக் கொள்கிறேன்.
நன்றி வழிகாட்டுரை அவர்களுக்கு. நன்றி. எனக்கு வருகை தந்த அனைவருக்கும் நன்றி.